Favourite bike என்னாச்சு? ஐயோ.
Cock, Glock, pop, drop, roll your body in the grave, chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. Hoopty finna bounce with a cutie riding round, gripping doozies, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.
Hi guys, welcome back to my channel. நான் உங்கள் PV PVFA. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து கொல்லிமலை அடிவாரத்தில் தான் இருக்கோம். நம்ம அந்த ஆர்ச் பார்த்தாலே தெரியும் கொல்லிமலை அடிவாரம் அப்படின்ட்டு. டீ கடையில் டீ குடிச்சிட்டு Kolli hills அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீ கடையில் டீ குடிச்சிட்டு அப்படியே நம்ம வந்து கிளம்ப போகிறோம். PVFA என்னென்ன வண்டி வந்திருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம லியோ நிற்கிறான். அதுக்கப்புறம் நம்ம 125 pulsar 150. நான் சொன்னேன்ல எங்கே போனாலும் ஒரு 150 வந்துடும்னு சொல்லிட்டு 150, ஒரு ஹிமாலயனு R15, இது R15 V4M, அடுத்தது இதுவும் எம் தான். அடுத்தது V3S, V3, sorry V3S கிடையாது, V3. இவர் MT, நம்ம மோட்டோ வண்டி. இது SP 125, இந்த ஒரு V3. மொத்தத்தில் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 பைக்கு நிற்கிது PFA. அதாவது இந்த ட்ராவல் ஆரம்பித்ததே வந்து இந்த Kolli hills தான். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் வரும்போது அந்த Kolli hills தான் PVF வந்தேன். நம்ம வீடியோவில் தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்குலாம். இப்போ எத்தனை டைம் கொல்லிமலை ராமேஸ்வரமும் சரி, எனக்கு கொல்லிமலையும் சரி, என்னை ஏதோ ஒரு நெஞ்சை டச் பண்ண மாதிரியான ஒரு ஏரியா அதெல்லாம். போடி அதெல்லாம் நிற்கிறான் நம்ம லியோ. நம்ம லியோ சட்டை பாருங்களேன். இங்கே பேக் இங்கே கட்டியிருக்கிறேன். சின்னாவோட பேக் இது, அது சொல்லிட்டு இங்கே கட்டி வச்சுருக்கிறேன். ஓகே பிஎஃப்ஏ, அப்படியே நம்ம கிளம்ப ஆரம்பிப்போம். பிடிச்சிக்க பிடிச்சிக்க. ஓகே ஓகே, உழுவாது உழுவாது. என்னாச்சு? அது அண்ணா இப்படி வைக்காதீங்கண்ணா வண்டியா, இன்னும் கொஞ்சம் இழுத்து வைங்க. பார்த்து பார்த்து இருங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எங்கே படிச்சிருக்கீங்க? இது என்ன பண்ணுது?
உடஞ்ச வாங்க மாட்டாங்களா?
உடஞ்சி வாங்க மாட்டாங்க. அதெல்லாம் அந்த கண்ணாடி படத்தை கேட்டுங்க.
ஆ, பார்த்து சேஃப்டியாக போங்க.
ஓ சரி சரி.
இந்த ஊரா உங்களுக்கு?
ஆ என்னங்க?
இந்த ஊருங்களா?
இதே ஊர் தாங்க, இதே ஊர் தாங்க.
சரி சரி.
நம்ம ஊர்.
ஆ, இது எங்கே இரும்பு கடைக்கு எடுத்துகிட்டு போகிறீங்களா?
எறும்பு கலந்து போய் அப்படி போடலான்ட்டு வேலைக்கு போகிற கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்குது.
ஆ ஆ,
அதனால் சரி அப்படியே பாட்டில் பொறிக்கணும், அப்படியே சாப்பிட்டுருவான்ட்டு அப்படியே.
சரி சரி சரி, பார்த்து பொறுமையாக போங்க.
ஆ சரி.
சாப்பிட்டீங்களா?
இன்னும் இல்லைங்க, இன்னும் இல்லைங்க.
சரி, போய் சாப்பிடுங்க.
ஆ சாப்பிடுங்க.
ஏங்க பிடிச்சிக்கவா? நீங்கள் ஏறி உக்காருங்க
இல்லை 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 இல்லை, அது ஒன்றும் 45.
பார்த்து.
ஆ விட்டுருங்க. ஆ ஐயா விட்டுருங்க.
ம் ம்
ஆ என்ன கேட்குறீங்க? நம்பர் இருந்துருங்க ஐயா.
எனக்கு மயிலாடுதுறை.
ஐயோ, அங்கேருந்து இங்கே வரீங்களா?
ஆ, மயிலாடுதுறை தெரியுமா?
என்னங்க?
மயிலாடுதுறை தெரியுமா?
அப்போ டூரு போகிறோம்ல, அப்புறம் மயிலாடுதுறை இதெல்லாம் திருச்செந்தூர் இதெல்லாம் டூர் போகிறோம்ல.
சரி சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அங்கேருந்து என்ன கேம்ப் போட்டு வரீங்களா?
ஆ ஆமாம், பசங்க இருந்தால் ஃப்ரெண்டு வந்தால் நிற்கிறாங்கல்ல.
ஆ சரி சரி. அட அதுதான் இப்போ காலையில் வண்டி இந்த லைனில் வந்துட்டாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
போய் எத்தனை நாள் டூரு?
சரி, 2 நாள்.
2 நாளா?
ஆ
இது என்ன உங்கள் பசங்க உங்கள் செலவு தானே அதெல்லாம்?
ஆ, அவங்கவுங்க செலவு பண்ணிக்கிறது தான்.
அவங்க செலவு பண்ணிக்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ சரி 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 சரி.
சும்மா ஏதோ கொஞ்சம் சந்தோஷத்துக்காக.
ஆ சரி சரி, ஓகே ஓகே.
வருஷம் மாதம் ஃபுல்லாக வேலைக்கு போகிறோம்.
ஆமாம்.
ஒரு நாள் இது மாதிரி வெளில போனால் கொஞ்சம் மைண்டு ஃப்ரீயாக இருக்கும், அவ்வளோதான்.
ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ நல்லா.
சரி, நீ உட்காந்து பார்த்து உட்காருங்க. நீ உட்காந்தாலே வண்டி முன்னாடி மூவ் ஆகுது, பிடிச்சிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ விட்ருங்க விட்ருங்க.
ம் சரி, என்னாச்சு, என்ன செய்யணும்னு சொல்லுங்கள்.
இல்லை சைடில் எடுத்து விடணுங்க. அதான் சைடில் சைடில்.
எப்படி ஸ்டாண்ட் எடுத்துடணுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ அவ்வளோதான்.
ம் சரி, பார்த்து பத்திரமா போங்க.
ஆ தேங்க்ஸுங்க. ஆ ஆ சரிங்க. ஆ.
அவர் அந்த பெட்ரோல் மிச்சம் பண்ணுறாரு பாவம். ஆக்சுவலாக வண்டி இப்படி ஓட்டக்கூடாது, அது எக்ஸல் தானே, அதனால சரி அது ஒன்றும் அந்த அளவுக்கு பிரச்சனையாகாது.
அழகா அழகா ஸ்டார்ட் பண்ணாமலே.
அப்படி தான் வருவார். நான் ஃபஸ்ட் டைம் வரும்போது என்னோடய 150 அப்படி தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் அப்படி ஆக்சுவலாக அப்படி எடுக்கக்கூடாது, ஏன்னா ஆயில் வந்து மேலே ஏறாது.
என்ன ஒன்றும் அவ்வளோ தூரமாக ஓட்டாம போது.
அவர் இன்னும் போயிடுவார், இன்னும் 10 கிலோமீட்டர் போயிடுவார்.
அந்த கீர் பாக்ஸ்
ப்ரோ போகலாமா? வாங்க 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 கிளம்புவோம். கொண்டை ஊசி வேலை வந்து இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் தூரத்தில் ஆரம்பிச்சிருவோம். செக் போஸ்ட் வரும், செக் போஸ்ட்க்கு அப்புறம் அப்படியே ஆரம்பிச்சிட வேண்டியதான். பாவம், அதை எடுத்துகிட்டு போனால் தான் அவருக்கு காசு. அவன் காலையிலே அதை போய் போட்டால் தான் சாப்பாடு அப்படிங்கிறாரு. போங்க, லைஃபோட ஒரு மனுஷனோட லைஃப்பில் எந்த அளவுக்குலாம் இருக்குன்னு பாருங்கள். பிஎஃப்ஏ நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணுறாங்க. பாட்டிலெலாம் எடுத்துகிட்டு போய் விற்றுட்டு, இன்க்ளூட் நானே இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறேன். பிஎஃப்ஏ இது வந்து 3வது கொண்டை ஊசி வளைவு. பாடி எத்தனை டைம் வந்தாலுமே இந்த ஹில் ஸ்டேஷன், அதுவும் இந்த 70 ஹேர்பின் பெண்ட் வந்து வேறு லெவலான ஒரு விஷயங்க. அதே மாதிரி மோஸ்ட் டேஞ்சரான இடம் அந்த இடம். ஏன்னா 70 ஹேர்பின் பெண்டு எங்கே எப்படி வருவாங்கன்னே தெரியாது. சில பேர் ஓட்ட தெரியாதவங்களும் இந்த ரோட்டில் வருவாங்க, ஓட்ட தெரிஞ்சவங்களுக்கும் கண்ட்ரோல் இழப்பாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வரணும் பிஎஃப். இந்த கொல்லிமலையில் வந்து இந்த 70 ஹேர்பின் பெண்டு வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வரணும். ஆனால் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு, நிறையா ஹில் ஸ்டேஷன்லாம் போயிருக்கேன். என்னடி?
ரொம்ப படத்துக்கு அடிச்சு.
சரி சரி, நான் படுக்கல. இன்னும் வந்து செம்மேடுக்கு வந்து ஒரு 23 கிலோமீட்டர் இருக்குது பிஎஃப்ஏ. நம்ம வந்து செம்மேடு தான் போகிறோம். பசங்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பரவாயில்ல, எல்லோரும் முடி வந்துட்டோமே. பா, வேற மாதிரி வேற மாதிரி பிஎஃப்ஏ.
என்ன ஒண்ணு ஏ அம்சி.
எப்படி நல்லா வளையிறமா? pvf ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 33வது ஹேர்பின் பெண்ட் வந்துட்டோம். பசங்க இங்கே தான் இருக்காங்க. கொஞ்சம் பசங்க தான் இருக்காங்க, பாதி பேரை காணோம். ஏப்பா இதெல்லாம் போட்டாங்கப்பா இந்த வாட்டி. என்னாச்சு?
எங்க ப்ரோ இவ்வளோ நேரம் என்ன ப்ரோ பண்ணீங்க?
சும்மா அங்கே இங்கே தான் உட்காந்துருந்தோம், கீழே சும்மா உட்காந்துருந்தோம்.
ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்தீங்களா?
செமையாக இருக்குல்ல.
ப்ரோ
ஆ அவ்வளோதான் ப்ரோ. ப்ரோ இங்கே வந்து வேறு ரொம்பலாம் சுற்றி பார்க்குற இடம்லாம் கிடையாது.
இங்கே குறுக்கா முறுக்கா போய்க்கிறானுங்க ப்ரோ. சண்டை ரெண்டு பேரும் சண்டை போட்டானுங்க.
எப்போ?
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பிக்கப் காரன் ஏறி வந்துட்டான், கீழே இருந்து ஒரு டிராவல்ஸ் வந்துட்டான்.
ஆ ஆ ஆ ஐயோ.
ரெண்டு பேரும் சண்டை போடுறானுங்க. கீழே இருந்து ஒரு டிப்பர் வந்துச்சு, இப்படி லாங் ஏறி திருப்பினா திருப்பி ரிவேஸ் எடுக்கிறதுக்குள்ள இன்னொரு டிராவல்ஸ்காரன் சைடில் விட்டான்.
ஆ ஆ
இப்படி ரெண்டு வண்டி திரும்ப முடியல.
ஆ ஐயோ. ஏ ஏ சூப்பர் பைக்கியா? pvf GS போதுங்க. எப்பா சாமி, எனக்கு அது ரொம்ப பிடிச்ச பைக்குங்க. மழை திரும்பி இறங்கிட்டு இருக்கோம். ஓ my God, GS அதெல்லாம் தொட்டு பார்க்கணும் எனக்கு அவ்வளோ ஆசைங்க. ஐயோ அண்ணா நில்லுண்ணே, நிற்க சொன்ன போயிட்டாரு. போ, இறங்கடா இறங்கடா இறங்கடா. அண்ணா அது வண்டி எனக்கு ரொம்ப ஆசைண்ணே அந்த வண்டி. புரியலையா? தமிழ் தெரியுமா?
English.
English. My favourite bike.
Oh,
My பா தெய்வமே, இது வண்டியில் எவ்வளோ வாங்கணும் ஆசை எனக்கு. பா. ஓ ஃப்ரம் எங்கேருந்து வரீங்க? From Bombay.
Bombay.
Super bro. Hi, name bro?
Sorry, name Prasad.
Prasad. I am Amsavardhan. My favourite bike.
Hansavardhan. Ah, okay.
For
You also have?
my dream bike.
You will get it. Don't worry.
Dream bike. Ah oh Kollimalai.
Okay. You are going down Bombay.
ah சரி சரி, சேஃப்டியாக போயிட்டாங்க.
All the best.
Ah thank you, thank you bro, thank you.
Bye.
தெய்வமா அந்த வண்டி. Bye bye.
Nice helmet.
Ah helmet nice.
Good helmet.
Thank you thank you bro, thank you. Oh PFA என்னோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட் பைக்கு இது வந்து 1250 GS. இது ப்ரைஸ் ப்ரோ, இது ப்ரைஸ் 30 lakhs.
30 lakhs.
போ. Okay bye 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 bye. Okay bye, happy journey, bye. அது
46, 46.
46. <laughs> Okay okay, bye bye bye. பாடி லே, என் கனவு பைக்கடாது. எனக்கு இங்கிலீஷ்லாம் பேச தெரியாது பிஎஃப், என்ன பேசுறதுன்னு தெரியல. வாங்க வாங்களேன், ஆடுறது தெரியுது அவங்களுக்கு? கை காலெலாம் வெட்ட வெட்டன்னு ஆடுது எனக்கு. இப்போ ரொம்ப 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 ஆசை பிஎஃப் எனக்கு இந்த ஜிஎஸ் அட்வென்ச்சர், அந்த அட்வென்ச்சரோட காட் ஃபாதர் அந்த பைக்கு.
இப்போதான் வந்தான்.
இந்த 1250 அட்வென்ச்சர் பைக்லாம் நான் ரொம்ப ரொம்ப விரும்புவேன் பிஎஃப். அதில் இந்த ஒன்று போதும் எனக்கு. ட்ரையாம்பு போ, ஆறு அடிக்கிறாரியா மனுஷன். வேற லெவல் வேற லெவல். ட்ரையாம்படா அது. இது சூப்பர் பைக் தான். ஐயோ கடவுளே, இதெல்லாம் நம்ம எப்பயா வாங்குறது இந்த பைக்லாம்? பா சாமி, பிஎம்டபிள்யூடா அது. அது 40 30 லட்சம் 35 லட்சம் 40 லட்சம் வரும் அது. பா
ஃபோட்டோ எடுத்தான் அந்த வண்டியை பைக்கு.
ஆமாம், நீ ஃபோட்டோ எடுத்தில்ல, அது வந்து 40 லட்சமா 35 லட்சமா 40 லட்சமா வரும் அந்த வண்டி. ஐயோ, அந்த வண்டியில நான் தொட்டு பார்க்கணும்னு ஆசைடா. ஆனால் எவ்வளோ ரோட்லலாம் போயிருக்கேன், இவ்வளோ க்ளோஸாக நான் இருந்து பார்த்ததே கிடையாது இந்த பைக்கை. ஐயோ எனக்கு அந்த அதான் அட்வென்ச்சர் பைக். அது வந்து அட்வென்ச்சர் பைக்குடா அது. அந்த நான் ரொம்ப ரொம்ப அட்வென்ச்சரை விரும்புவேன். அட்வென்ச்சர் பைக்குன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அட்வென்ச்சர் பைக்கு காட் ஃபாதர் இந்த வண்டி. இந்த வண்டி தான் ஃபஸ்ட்டு, இதுக்கப்புறம் தான் எந்த அட்வென்ச்சருமே. பா இது இந்த நான் செரி அண்ணான்னு சொல்லல ஒரு அண்ணா சென்னையில், அவர் வந்து வேர்ல்டு ரைடு பண்ணுறாரு. இந்த மாதிரி ஜிஎஸ்ல தான் பண்ணுறாரு. வேர்ல்டு உலகம் ஃபுல்லாக சுற்றுறான் மனுஷன். இன்னமுமே கை கால் தான் நடுங்குது, அதனால் வண்டி நான் பொறுமையாக ஓட்டிகிட்டு இருக்கேன். இப்போ ஆனால் கண்டிப்பாக வாங்குவோம் பிஎஃப்ஏ. ஜிஎஸ்லாம் எனக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும். பிஎஃப்ஏ அட போக போக கண்டினியூ பண்ணுறேன்.
Moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.